பாஜகவின் முக்கிய புள்ளியான nayinar nagenthiran திடீர் நீக்கம், பாஜக மேலிடம் நடவடிக்கை, அதிர்ச்சியில் மூத்த தலைவர்கள். அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் பலமுனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. பாஜக அதிமுக பிரிவு ஏற்பட்ட பின்னர் முதல் முறையாக பாஜகவின் மூத்த தலைவர்கள் கூட்டணி பற்றி பேசி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக மற்றும் பாஜக இடையே இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சி அடைவதாக பாஜக சட்டமன்ற குழு தலைவர் nayinar nagenthiran கூறியிருக்கிறார். திருநெல்வேலியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாஜக எம்எல்ஏ nayinar nagenthiran பேசியதாவது: கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் பிறந்த நாளை ஒட்டி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மணி மண்டபத்திற்கு வருகை தந்திருந்த நெல்லை பாஜக உறுப்பினர் nayinar nagenthiran தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, அதிமுகவில் பெரும் பதவியிலிருந்து விட்டு தற்போது பாஜகவில் இணைந்த நிலையில் எனக்கும் அந்த கட்சியிலிருந்து பதவி தரப்படவில்லை, தற்போது சட்டமன்ற குழு உறுப்பினராகத்தான் இருக்கிறேன் என்றார். அதேபோல் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் சேர்ந்த விஜயதாரணிக்கும் நிச்சயம் கட்சி பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார் nayinar nagenthiran. அது மட்டுமில்லாமல் 2026 தேர்தலில் அதிமுகவுடன் பாஜகவிற்கு இணக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அதிமுகவுடன் இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சிதான் என்று அவர் கூறியிருக்கிறார். பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்றும் எடப்பாடி பழனிசாமி அறிவித்து விட்டார். அதே போல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் பாஜக பங்காளி கட்சிகளுடன் கூட்டணி சேராது என்று திட்டவட்டமாக பலமுறை கூறியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனுக்கு படிக்க சென்றுள்ளார். இதனையடுத்து கட்சியை வழிநடத்த வழிகாட்டுதல் குழு எச் ராஜா தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக இடையே இணக்கம் ஏற்படுத்தும் முயற்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இறங்கியுள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் nayinar nagenthiran பேசிய பேச்சுதான். அண்ணாமலை தமிழகத்தில் இல்லாத சூழ்நிலை பார்த்து nayinar nagenthiran அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பேசியதால் பாஜக மேலிடம் அவரை கட்சியிலிருந்து நீக்க முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இதனால் nayinar nagenthiran நீக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜக மூத்த தலைவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.